لا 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 لا
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. தொடர் ஐம்பது. ஈமான் அப்படின்னு சொன்னா இறை நம்பிக்கை அப்படிங்கிறது அதோட பொருள். இந்த இறை நம்பிக்கைக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவன்கிட்ட வேல்யூ என்ன அப்படின்னு சொன்னா அது மிக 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 உயர்ந்த அந்தஸ்திலே அல்லாஹ் அதை வைத்திருக்கிறான். ஒருவர் இந்த இறை நம்பிக்கையை முறிக்கக்கூடிய செயல்களிலே ஈடுபட்டார் என்று சொன்னால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதிலே கவனம் எடுத்து அவனுடைய அந்த செயல் தவறென்றால் அதை தவறென்று தெளிவாக அல் குர்ஆனிலே வலியுறுத்தி இருக்கிறான். ஒருவர் இறை நம்பிக்கையை முறிக்கக்கூடிய செயலில் ஈடுபடுவார் என்றால் அதனுடைய பாவம் என்ன என்பதை தெளிவாக அறிமுகப்படுத்துகிறான். இறை நம்பிக்கையை எதெல்லாம் பால்படுத்துமோ அதையெல்லாம் பட்டியலிட்டு அல்லாஹ் கொடுக்கின்றான். இறை நம்பிக்கையை இது பால்படுத்தும். ஒரு மனிதனுடைய உள்ளத்தில் உள்ள இறை நம்பிக்கையை இந்த செயல் என்ன செய்யும், பால்படுத்தும் அப்படின்னு என்ன செய்யறான் அல்லாஹ் பட்டியல் போட்டு கையில கொடுக்கிறான். அதுல மிக முக்கியமான ஒரு அம்சம் தான் ஒன்பதாவது அத்தியாயத்தினுடைய இருபத்தி மூன்றாவது வசனம். யா ஐயுஹல்லதீன ஆமனு, நம்பிக்கை கொண்டவர்களே, இறை நம்பிக்கை கொண்டவர்களே, கவனியுங்கள், லா தத்தஹிது ஆபாஅக்கும், உங்களுடைய வாப்பாமார்கள், வ இஹ்வானக்கும், உங்களுடைய சகோதரர்கள், இவர்களை அவுலியா நேசர்களாக எடுத்துக் கொள்ளாதீர்கள். எப்ப நேசர்களா எடுத்துக்கொள்ள கூடாது? எப்போதுமே எடுத்துக்கொள்ள கூடாதா அப்படின்லாம் கிடையாது. சில நேரங்கள்ல எடுத்துக்கொள்ள முடியாது. அந்த நேரம் என்ன? நம்ம ஆரம்பத்துல சொன்ன அந்த நேரம் எது? இனிஸ்தஹப்புல் குஃப்ர, குஃப்ரை அவர்கள் நேசிக்கக்கூடிய தருணம். அவர்கள் குஃப்ரை நேசிக்கின்றார்கள். அலல் ஈமானி, இறை நம்பிக்கையை விட குஃப்ரை நேசிக்கின்ற தருணத்தில் நீங்கள் அவர்களை உங்களுடைய உற்ற நண்பர்களாக நேசர்களாக நீங்கள் ஆக்கிக் கொள்ளாதீர்கள் என்று அல்லாஹு ரப்புல் ஆலமீன் எச்சரிக்கின்றான். அது நம்முடைய இறை நம்பிக்கையை பாதிக்கும். அது என்ன செய்யும்? உங்களுடைய உள்ளத்தில் உள்ள இறை நம்பிக்கையை ஒரு நாள் இல்லை என்றால் இன்னொரு நாள் பாதிக்கும். அந்த பாதிப்பை உணர போய் தான் நபித்தோழர்களிலே சிலர் என்ன செஞ்சாங்க, யார் தன்னுடைய குடும்பத்தில் இறை நம்பிக்கை கொள்ளவில்லையோ அவர்களை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஒதுங்கி விட்டார்கள். அவர்களுக்கு செய்ய வேண்டியதை செய்வார்கள். ஆனா உற்ற நேசம், நெருக்கம் அப்படிங்கிற அப்படிங்கிற ஒண்ணு என்ன செய்யாது, ஒருபோதும் கிடையாது. உறவு முறை உண்டு, ஆனால் அதற்கான வரைமுறையோடு உறவு முறை உண்டு. அதை அல்லாஹு அல்லாஹு ரப்புல் ஆலமீன் என்ன செய்யறான் இந்த இடத்துல நமக்கு பதிவு செய்கின்றான். ஒமையத்த வல்லஹும் மின்கும், உங்கள்ல இருந்து யாராவது இதுக்கப்புறமும் அந்த மாதிரி நீங்க உற்ற நேசர்களாக ஆக்கி கொண்டீர்கள் என்று சொன்னால் ஃபஉலாயிக ஹுமுஸ் ஸாலிமுன், நிச்சயமாக அவர்கள்தான் அநியாயக்காரர்கள் என்று அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இங்கே பதிவு செய்கின்றான். அன்பானவர்களே, இறை நம்பிக்கையை பால்படுத்தக்கூடிய செய்திகளை தேடி தேடி நாம் தவிர்ந்து வாழ வேண்டிய மோசமான காலகட்டத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இதெல்லாம் இறை நம்பிக்கையை பால்படுத்தும் என்றால் அதை விட்டு ஒதுங்கிவிட வேண்டும். அதிலே எந்த அளவிற்கு நம்முடைய பங்களிப்பு இருக்க வேண்டுமோ அதோடு நிறுத்திக் கொள்ள வேண்டும். அளவுக்கு மீறி நெருக்கத்தை காட்டினோம் என்றால் அது நம்முடைய இறை நம்பிக்கையை பாழாக்கிவிடும்.
என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்த தொடரிலே சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.